வெல்த் கிரியேஷன் வரும்போது not just யூசுவலா கோல்டு வாங்கி வைக்கிறது. அந்த கோல்டு அப்ரிஷியேட் ஆனா, இல்ல வீடு வாங்கி வைக்கிறதுங்கிறத தாண்டி ரிஸ்கியான ஒரு டெசிஷன்ஸ் கூட எடுக்குறாங்க. அண்ட் ஈக்விட்டி பத்தி நெறைய பேருக்கு தெரியுது. உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்க பண்ணலாம். ஆனா அத நீங்க சூப்பரா கத்துக்கிட்டு பண்ணீங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு நீங்க அஞ்சுலருந்து பத்து லட்சம் வீட்ல இருந்தே சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி.
ஸோ ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பிசினஸ் பாசிபிளா?
கண்டிப்பா பாசிபிள். ஏன்னா it's just unbelievable, right? Every single day the kind of changes we have with A I is unbelievable. அத நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்னா, அது உங்களோட தப்பு தான். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஏஐ அடாப்ட் பண்ணிக்கலன்னா, கண்டிப்பா உங்களோட வேலை இல்ல நீங்க ஒரு மாரி லோ வேஜ் எம்ப்ளாயியாவே வாழ்க்கை ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஆகும். ஏஐ ஆட்டோமேட்டட் ஏஜென்சிஸ் வந்துருச்சு. பத்து பேர் பண்ணிட்டு இருந்த வேலைய ஒரே ஆள் பண்றாங்க. அது வீட்ல இருந்தே பண்ணலாம். அதுல எப்படி நான் ஃப்ரீலான்சர்ஸா இருக்கலாம்? ஃபைவர் இல்லன்னா Upworkல அப்லோட் பண்ணி எப்படி நான் வந்து இன்னும் இன்டர்நேஷனல் கிளையண்ட்ஸ் கூட லேண்ட் பண்ணலாம்? ரெண்டு, மூணு கிளையண்ட்ஸ் நான் பார்த்தாலே போதும். நான் வீட்ல இருந்தே பண்ணாலே போதும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே விமன் வந்து நிறைய படிக்கணும், அவங்க வேலைக்கு போகணும் இப்படின்னு நிறைய எஜுகேட் பண்ணிட்டே இருக்கோம். இதெல்லாம் முக்கியமாக நம்ம சொல்கிறது விமன் வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்னா என்ன? ஏன் கட்டாயம் உங்களுக்கு அது தேவை?
ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் பொறுத்தவரைக்கும் அது ஒரு தேவை அப்படிங்கிறத தாண்டி it's everything. அதுதான் அங்க தான் ஸ்டார்ட்டே ஆகணும். இல்லையா? நம்ம ஃப்ரம் the morning நம்ம எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் ஒ நெறைய ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்போம் லைஃப்ல. ஆட்டோல போலாமா? இல்ல கார்ல போலாமா? அ பைக் எடுக்கலாமா? இல்ல கார் வாங்கலாமா? இப்படி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்ம நெறைய financial decision as a women நீங்க எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த டெசிஷன ஒருத்தர தொடர்ந்து தான் அவங்களோட அப்ரூவல பேஸ் பண்ணி தான் நீங்க அந்த டெசிஷன் எடுக்கணுங்கிறது வந்து எவ்வளோ ஒரு ஹேப்பியான ஒரு லைஃபா இருக்க முடியும்? நீங்க ஒரு ஃப்ரீடம் இல்லாத ஒரு லைஃபா இருக்க முடியும் இல்லையா அது? ஸோ I think உங்க அப்பா யாரா இருந்தாலும் சரி, உங்க அம்மா யாரா இருந்தாலும் சரி, உங்க கணவர் யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஃபினான்ஷியலி இண்டிபெண்டன்ட்டா இருக்கிறது வாழ்க்கையில ரொம்ப, ரொம்ப, ரொம்ப முக்கியம். It's everything நான் சொன்ன மாதிரி. It's not like it's a decision. அ இருக்கணுமா? இருக்கக்கூடாதா? கண்டிப்பா நீங்க இருக்கணும். That's where the starting point is.
அ இப்போ நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க, ஏர்ன் பண்றாங்க, இது எல்லாமே நடக்குது. ஆனா ஒரு ஹவுஸ் ஹோல்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு வரும்போது, அவங்க வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்குறதுலேருந்து ரெண்ட் பே பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல விமனோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கு? நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஆஸ் அன் எக்கானமியா எடுத்து பார்த்தா கூட eighty percent of the consumer decision are taken by women, right? நம்ம ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், ஆன்லைன்ல இருக்கட்டும், ஆஃப்லைன்ல இருக்கட்டும். ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து விமன் டெசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க, ரைட்? ஸோ அப்ப அட் ஹோமுமே கூட அ அந்த டெசிஷன் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா அது ட்ரெடிஷ்னலாவே விமன் பீயிங் அ நர்ச்சரர் அந்த அந்த இடத்துலேருந்தே வருது. அண்ட் இப்போ with financial uh independence and power of having money, இன்னுமே டெசிஷன்ஸ் இன்னும் பெட்டரா இருக்கு. Like they don't have to depend on somebody. They take the decision and then buy. Which is actually a very healthy திங்கா தான் நான் பார்க்குறேன்.
அ அதே மாதிரி வெல்த் கிரியேஷன் வெல்த் கிரியேஷனும் ஒரு மேல்க்கான விஷயம் மாதிரி தான் காலகாலமா நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ விமனோட இன்வால்வ்மென்ட் இதுல எப்படி இருக்கு? நெறைய பேரு அ வில்லிங்கா வந்து நான் எனக்குன்னு சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி டெசிஷன்லாம் விமனால ஈஸியா எடுக்க முடியுதா?
இப்போ நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்ல கம்பெனிய நடத்துறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து வெல்த் கிரியேஷன் தான் பேஸா இருக்கு. முன்னாடி வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இருக்கும்போது, அந்த சம்பளத்த வாங்கி குடும்பத்த நடத்துறதே ஒரு முக்கியமான வேலையா இருந்தது. அதுல அதுக்கப்புறம் அத சேவ் பண்ணி வெல்த் கிரியேஷன். இன்னைக்கு சிச்சுவேஷன்ல ஒரு second generation, third generation entrepreneurs வந்துட்டாங்க. செகண்ட் ஜெனரேஷன் அ கிராஜுவேட்ஸ் வந்துட்டாங்க. வேர் நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் செலவு பண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட் கூட சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் அபவுட் மனி வந்துருச்சு. ஸோ அதனால ஆப்வியஸ்லி வெல்த் கிரியேஷன் பெட்டரா இருக்கு. இன்ஃபாக்ட் நம்மளோட போர்ட்ஃபோலியோன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எதுல வந்து சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறது கூட ட்ரெடிஷ்னல் மாடல்ஸ தாண்டி இப்போ ஒரு டென் பர்சன்ட் வந்து நான் வந்து ஒரு ஹை ரிஸ்க்ல கூட இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது விமனுமே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஒரு பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல வேற நியூ ஏஐ ஸ்டார்ட் அப்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதா இருக்கும், ஜெனரல் ஸ்டார்ட் அப்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், நெறைய அந்த மாரி ஒரு சைட் ஹசில்ல இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த மாரி ஒரு ரிஸ்கியான ஒரு அ you know decisions கூட எடுக்குறாங்க. அண்ட் ஈக்விட்டி பத்தி நெறைய பேருக்கு தெரியுது. அ other types of debt investments பத்தி நெறைய பேருக்கு தெரியுது. ஸோ இப்போ வெல்த் கிரியேஷன் வரும்போது not just யூசுவலா கோல்டு வாங்கி வைக்கிறது. அந்த கோல்டு அப்ரிஷியேட் ஆனா, இல்ல வீடு வாங்கி வைக்கிறதுங்கிறத தாண்டி, இன்னும் நெறைய வெரைட்டி ஆஃப் திங்ஸ் இருக்கு. ஆ ரியல் எஸ்டேட்னா கூட வேற மாரி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மென்ட்ஸ்லாம் கூட இருக்கு அப்படின்னு கூட நாலேட்ஜ் நல்லா வந்துருச்சு.
அ இப்போ விமனோட கரியர் பத்தி நம்ம பேசும்போது, ட்ரெடிஷ்னலா ஒரு பொண்ணுனா அவங்க டீச்சர் ஆயிரலாம், இல்ல டாக்டர் ஆயிரலாம், இல்ல ஒரு நைன் டூ ஃபைவ் ஜாப்ல செட்டில் ஆயிரலாம். இந்த மாரி தாட் தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா நெறைய பேர் இப்ப அத பிரேக் பண்ணிட்டு வெளில வராங்க. நெறைய டிஃபரண்ட் ஃபீல்ட்ஸ எக்ஸ்ப்ளோரும் பண்றாங்க. ஸோ நீங்க ஒரு ஆன்டர்பிரினரா இருக்கிறதுனால, ஒரு விமனுக்கு nine to five job versus entrepreneurship இதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? அவங்க இத எப்படி அப்ரோச் பண்ணலாம்?
சி, I think இந்த டிபேட் வந்து நெவர் எண்டிங். பட் விமன், மென் அப்படிங்கிறத தாண்டி கூட சில பேர் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரட் ஸ்ட்ரக்சர்ட் ஸ்பேஸ்ல த்ரைவ் ஆவாங்க. அ இத்தன மணிக்கு போகணும், இத்தன மணிக்கு வரணும். அதுக்கப்புறம் ஒரு வொர்க் லைஃப் பேலன்ஸ். அதுக்கப்புறம் நான் வேலைய பத்தி யோசிக்க மாட்டேன். பட் அந்த எட்டு மணி நேரம், பத்து மணி நேரத்தில நான் சூப்பரா வேல பார்ப்பேன். நான் ப்ரமோட் ஆவேன். நான் க்ரோ ஆவேன். அது ஒரு ஸ்ட்ரக்சர்ட் அ என்விரான்மென்ட்னு சொல்றோம் இல்லையா? அங்க நல்லா க்ரோ ஆவாங்க. சில பேர் வந்து it's all about freedom. நான் எந்த நேரத்தில வேணா பண்ணுவேன். நான் யார் கூட வேல பண்ணுவேன்னு சொல்லி நான் வந்து செலக்ட் பண்ணுவேன், சூஸ் பண்ணுவேன். அப்படிதான் என்னால த்ரைவ் ஆக முடியும். I think it's a choice.
இதுல இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. Just because I become an entrepreneur, entrepreneurship தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஆன்டர்பிரினர்ஷிப் பண்ணி மில்லினியர்ஸ் ஆனவங்கள விட வேலை பண்ணி மில்லினியர்ஸ் ஆனவங்க நெறைய பேர். ஸோ டேட்டா வைஸ் ரெண்டுத்துலயுமே you can make money. But உங்களுக்கு என்ன செட் ஆகும், உங்க ஸ்டைலுக்கு என்ன செட் ஆகும்னு நீங்க தான் டெஸ் டிசைட் பண்ணணும்.
நம்ம ஒரு சொசைட்டியா இப்போ தான் விமனை வந்து படிப்புலையும் சரி, இல்லை கரியர் அவங்களுக்கு மேக் பண்ணுறது, பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்க்ளூசிவாக ஆரம்பிக்கிறது இப்போ தான் எமர்ஜிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு விமன் நான் வந்து வீட்டில் தான் இருக்கிறேன், என்னால் வெளியில் போய் வேலை செய்ய முடியாது, வீட்டில் இருந்துட்டே நான் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது?
I think இது வந்து பயங்கரமான ஒரு கோல்டன் டைம். Because இப்போ ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து டெய்லி ஒரு நாலு, அஞ்சு அ ஒரு பத்து, பதினஞ்சு ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. அம் சும்மா நான் வீட்ல இருக்கிற ஒரு பொண்ணு ஒரே ஏஜென்ட் மட்டும் கத்துக்கிட்டு பாட்காஸ்ட் ஆரம்பிக்கலாம். அ நோட்புக் எல்எம்னு ஒண்ணு வந்திருக்கு. அப்புறம் கூகுளோட நோட்புக் எல்எம், கூகுளோட ஜெமினி அண்ட் சாட் ஜிபிடி நெறைய விஷயம் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. ட்ரெடிஷ்னலா ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு ஏஜென்சிஸா இருந்தது. யூசுவலா பீப்பிள் வேர் டூயிங் it இல்ல. அதுவுமே கூட இப்ப பார்த்தீங்கன்னா, ஏஐ ஆட்டோமேட்டட் ஏஜென்சிஸ் வந்துருச்சு. பத்து பேர் பண்ணிட்டு இருந்த வேலைய ஒரே ஆள் பண்றாங்க. அது வீட்ல இருந்தே பண்ணலாம். அதுல எப்படி நான் ஃப்ரீலான்சர்ஸா இருக்கலாம். ஃபைவர் இல்லன்னா Upworkல அப்லோட் பண்ணி எப்படி நான் வந்து இன்னும் இன்டர்நேஷனல் கிளையண்ட்ஸ் கூட லேண்ட் பண்ணலாம். ரெண்டு, மூணு கிளையண்ட்ஸ் நான் பார்த்தாலே போதும். நான் வீட்ல இருந்தே பண்ணாலே போதும். But I can do so well. Every business இப்போ வந்து ஏஐ பிசினஸா மாறிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரிக் அண்ட் மார்டர் பிசினஸஸ்லாம் கூட ஏஐயா மாறிட்டு இருக்கு. ஏஐ யூஸ் பண்ணி நீங்க ஒரு கூகுள் my business optimise பண்ணா கூட உங்க பிசினஸ டென் எக்ஸ் ஆக்க முடியும் அப்படிங்கிற மாரி ஆப்பர்ச்சுனிட்டீஸ் அண்ட் எஜுகேஷனல் கான்டென்ட் ஃப்ரீயா கூகுளே கொடுக்குது. இல்லனாலும் உங்களுக்கு வீடியோ ரிசோர்சஸ், யூடியூப் ரிசோர்சஸ் நெறைய இருக்கு. ஸோ நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க நான் ஒரு பிசினஸ் பண்ணணும்னா, I think opportunities are a lot. ஒரு டி டு சி பிராண்டா ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு அக்கவுண்ட் செட் பண்ணி குடுக்கிறதா இருக்கட்டும், சர்வீஸ் பேஸ்டா இருக்கலாம், ப்ராடக்ட் பேஸ்டா இருக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்க பண்ணலாம். ஆனா அத நீங்க சூப்பரா கத்துக்கிட்டு பண்ணீங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு நீங்க அஞ்சுலருந்து பத்து லட்சம் வீட்ல இருந்தே சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி.
விமனுக்கு இருக்கிற இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேரேஜ் ஆயிருக்கும். அப்புறம் குழந்தைங்க அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணி சாலிடாக ஒரு எயிட் டு டென் இயர்ஸ் அப்படியே ஒரு பெரிய பிரேக்கில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரியலைசேஷன் கிடைக்கும், நமக்காக ஏதாவது பண்ணணும், ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம். ஸோ அந்த பிரேக்குக்கு அப்புறமா அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதோ இல்லை அதுக்கு முன்னாடி அவங்க படிச்சதோ பெருசாக ரெலவெண்ட்டாக இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க விமனுக்கு கூட இந்த ஏஐ ஹெல்ப் பண்ண முடியுமா?
சி ஐ திங்க் அது ரொம்ப மைண்ட் செட்ல இருக்கிற விஷயம் தான். அம் நான் நான் ரொம்ப நாள் ஆச்சு படிச்சு. இனிமே எனக்கு படிப்பு ஏறாது. இனி நான் கத்துக்கிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நான் இனிமே அது வந்து I think உங்கள நீங்களே ஸ்டாப் பண்ணிக்கிற விஷயம் தான். நெறைய பேர் வந்து ஐம்பது வயசு, அறுபது வயசுல புது விஷயம் கத்து அதுல எக்ஸ்பர்ட் ஆகுறாங்க. ரைட்? அம் ஸோ கத்துக்க முடியாது, கேப் வந்துருச்சு. கேப் வந்ததுக்கப்புறம் ஆஃப் கோர்ஸ் ஆரம்பிக்கிறது கஷ்டம் தான். இல்லன்னு சொல்லல. பட் ஆரம்பிக்க முடியும். நெறைய பேர் வந்து கரியர் பிரேக் டென் இயர்ஸ் இருந்துட்டு, அதுக்கப்புறம் வேலைக்கு போய் ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ I think அந்த மைண்ட் செட்ட முதல்ல மாத்தணும். இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்லேருந்து ஒரு குரோத் மைண்ட் செட்க்கு நம்ம வந்து, நான் என்ன கத்துக்கலாம்? ஓகே, எனக்கு வந்து இப்போ முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இங்கேருந்து நான் என்ன கத்துக்க முடியும்? என்ன புதுசா வந்திருக்கு? ஸோ ஏஜ் வந்து ஒரு நம்பரா தெரியுது. இத பண்ண முடியாதுங்கிறது கூட ஒரு சோஷியல் ஸ்டிக்மா தான். அதுல நீங்க உடைச்சுட்டு வந்தீங்கன்னா தான் you can do something about it.
A social media வந்ததுக்கப்புறம் பிசினஸ்ல மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே அத பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அத எப்படி ஒரு விமன் பொட்டன்ஷியலா யூஸ் பண்ணி அவங்களோட பிசினஸ டெவலப் பண்ணலாம்?
I think marketing பொறுத்தவரைக்கும் நெறைய டைப் ஆஃப் மார்க்கெட்டிங் இருக்கு இல்லையா? இதுல வந்து நீங்க கான்டென்ட் கிரியேட் பண்றது ஃபார் ஃப்ரீ. அதுக்கு நெறைய ஆப்பர்ச்சுனிட்டீஸ் இருக்கு. அதையே எப்படி ஆட்டோமேட்டடா பண்ணலாம் அப்படின்னு நெறைய விஷயம் இருக்கு. லைக் நீங்க ஒரே ஒரு கன்டென்ட்ட கிரியேட் பண்ணி, அதையே பாட்காஸ்ட்டா, அதையே நியூஸ் லெட்டரா, அதையே ஒரு யூடியூப் வீடியோவா, லாங் ஃபார்ம் வீடியோவா, அதையே ஷார்ட் ரீல்ஸா, அ LinkedInல ஒரு போஸ்ட்டா, இப்படி ஏழு, எட்டு பிளாட் பிளாட்ஃபார்ம்ல கூட கிரியேட் பண்ண முடியும். இதுக்கு நீங்க உட்கார்ந்து ஒண்ணொண்ணா பண்ண வேண்டாம். பட் இதெல்லாம் எப்படி ஜெனரேட் பண்றது? எப்படி ஆட்டோமேட் பண்றது? எப்படி இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கணும்? ஒரே ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ணா கூட, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்க ஃப்ரீயாவே பண்ண முடியும். இது எதுக்குமே நீங்க நெறைய செலவே பண்ண வேண்டாம். ஸோ நீங்க இனிஷியலா ஒரு யூசர் பேஸ் கொண்டு வந்துட்டீங்க. ஜென்யூனாவே ஃப்ரீயாவே இவங்க வந்துட்டாங்கன்னா, then you can of course think about paid ads, running a paid ads, performance marketing அந்த மாரி நெறைய கமர்ஷியல் விஷயங்கள் இருக்கு. பட் என்கிட்ட இன்வெஸ்ட்மென்ட்டே இல்ல, காசே இல்லன்னா பரவால்ல. ஒரு ஃபோன் இருக்கு அப்படின்னா கூட you can just start creating content. உங்களுக்கு ரிலவன்ட்டான ஒரு கான்டென்ட்ட கிரியேட் பண்ணி, அதுக்கான ஆடியன்ஸ நீங்க தேடும்போது கண்டிப்பா it will be successful. என்ன ஒண்ணு கொஞ்சம் பொறுமை தேவை. நாலு நாள் போட்டுன்னு யாருமே லைக் பண்ணலன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமை தேவை. நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஹண்ட்ரட் டேஸாவது பண்ணீங்கன்னா, டெஃபினட்டா இது வொர்க் ஆகுமா ஆகாதான்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அ ஜீரோ இன்வெஸ்ட்மென்ட்ல கூட அந்த பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இது உண்மையிலேயே பாசிபிளா? ஏன்னா நெறைய பேருக்கு இது கேட்சியா இருக்கும். பட் பிராக்டிகலா அந்த ஸ்ட்ரகிள ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டா. ஸோ ஜீரோ இன்வெஸ்ட்மென்ட்ல ஒரு பிசினஸ் பாசிபிளா?
கண்டிப்பா பாசிபிள். ஆனா உங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்கணும். அ என்கிட்ட ஸ்கில்லும் இருக்காது, காசும் இருக்காது. இன்ஃபாக்ட் உங்களுக்கு ஸ்கில் இருந்ததுன்னா காசு கூட பெருசா தேவையில்ல. வெறும் காசு வச்சு நீங்க எவ்வளோ பிசினஸ் பண்ணிட முடியாது. ஸோ I think அதுக்கான ஸ்கில்ல டெவலப் பண்ணும்போது நெறைய சர்விஸ் பேஸ்ட் பிசினஸஸ் நீங்க ஆரம்பிக்க முடியும். With zero investment. Just ஒரு வெப்சைட் தேவைப்படும். அம் உங்களுக்கான ஒரு ஒரு அ you know email address தேவைப்படும். அந்த மாரி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன இதுதான். பட் அதுவுமே உங்களுக்கு நெறைய செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெரி லெஸ் நம்ம Swiggyல நாலு வாட்டி ஆர்டர் பண்ற காசுல அத நீங்க பில்ட் பண்ணிடலாம். ஒண்ணுமே இல்லாதவங்க நம்ம யாரும் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் பண்ண முடியும். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண முடியும். ஸோ என்னன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கங்கிற கிளாரிட்டி தான் ரொம்ப முக்கியம். காசு ரொம்ப முக்கியம் கிடையாது to start a business. Then நீங்க ஒரு கிளையன்ட் லேண்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட you will get the money. Then it's it's all about what next தான்.
ஸ்கில்ஸ் பத்தி நம்ம ரெகுலரா பேசிட்டே இருக்கோம். ஸோ ஒரு ஆண்டர்பிரினருக்கு ஸ்கில்ல எப்பயுமே அப்ஸ்கில் பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளோ important?
I think hundred percent important. அ யாருக்குமே வேலை பண்றவங்களுக்கும் சரி, மத்தவங்களுக்கும் சரி. But when you are an entrepreneur அது வந்து ஈவன் மோர் இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட டீம்ல ஒருத்தர் எஸ்இஓ பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்ல. நான் அத பத்தி ஒண்ணும் கண்டுக்க மாட்டேன். அவரு ஏதோ பண்ணட்டும். எனக்கு நம்பர் ஒன் வரணும் அப்படின்னு நான் விட மாட்டேன். Because நான் என்ன நினைக்கிறேன்னா, அத நானும் கத்துக்கணும். அது எ எக்ஸாக்ட்டா எப்படி நான் வந்து என்னோட வெப்சைட் டாப்க்கு வருது? அவருக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? அதுக்கு நான் ஏதாவது ஏஐ டூல் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஏன்னா ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் ஒரு ஃபவுண்டர் பண்ணணும். அம் சேல்ஸ் மட்டும் தான் ஒரு ஃபவுண்டர் பண்ணணும்னு கிடையாது. Especially in your um growing stage, right? நீங்க எல்லா வேலையுமே என்னன்னாவது உங்களுக்கு தெரியணும். அதுல என்ன லேட்டஸ்ட்னாவது தெரியணும். ஸோ அதில தான் நீங்க நெறைய டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ண முடியும். அ அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். Lot of things you can learn together. So எல்லா ஸ்கில்ஸுமே நான் கத்துப்பேன். எல்லாத்த பத்தியுமே பேசுறது எனக்கு பிடிக்கும். அவங்க கிட்ட இருந்து நான் நெறைய கத்துக்க விஷயம் இருக்கு. அ கஸ்டமர் சர்விஸா இருக்கட்டும், லைக் நெறைய கால்ஸ் எடுத்து நான் கஸ்டமர் சர்விஸ் கிட்ட பேசுறதா இருக்கட்டும். I I keep learning like A I மட்டும் கிடையாது. அதர் ஃபீல்ட்ஸ் ஆல்சோ என்ன நடக்குது? எனக்கு ஹிஸ்ட்ரி ரொம்ப புடிச்ச டாபிக். ஆந்த்ரோபாலஜி ரொம்ப புடிச்ச டாபிக். அந்த மாரி டாபிக்ஸ கூட ஏதாவது புதுசா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பேன். நெறைய பாட்காஸ்ட் கேட்பேன். நெறைய டெட் டாக்ஸ் பார்ப்பேன். அ யூடெமி கோர்சஸ் எடுப்பேன். ஆஸ் மச் அஸ் பாசிபிள் நான் என்ன ரொம்ப அப்டேட்டடா வச்சுப்பேன். That helps me to be happy. எனக்கு வந்து actually learning gives a lot of happiness. I feel very productive. So very for a very selfish reason. It's also not for அப்பனா தான் பிசினஸ் டெவலப் ஆகுமா அப்படிங்கிறத தாண்டி, எனக்கு வந்து அப்படி கத்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப புடிக்கும்.
இப்போ நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா, அதுல நெறைய விஷயங்கள், நெறைய எலமெண்ட்ஸ் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி எஸ்இஓ இருக்கட்டும், இல்ல நெறைய விஷயங்கள் இருக்கும். இதுல எந்த விஷயத்தலாம் ஏஐயால நம்ம பண்ண முடியும்? ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆள ஹையர் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அவங்க எப்படி இந்த ஏஐ டூல ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணலாம்?
I think A I வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே பண்ற மாரி வந்துருச்சு. ஏன்னா, இப்போ ரீசென்ட்டா இந்த லாஸ்ட் செவன், எயிட் மந்த்ஸ்ல என்னோட டீம்லயே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தவங்க டெஃபினட்டா ஏஐ யூஸ் பண்ணணும். அம் you know performance marketing பண்றவங்க டெஃபினட்டா ஏஐ யூஸ் பண்ணணும். நாங்க ஒரு ரூலே கொண்டு வந்துட்டோம். நீங்க வந்து பிரசன்ட் பண்ணுங்க. எப்படி ஏஐ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது? என்னென்ன டூல்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ண போகுது உங்களுக்கு அப்படின்னு நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணி கொண்டு வாங்கன்னு. ஏன்னா it's just unbelievable, right? Every single day the kind of changes we have with A I is unbelievable. அத நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்னா, அது உங்களோட தப்பு தான். அதனால நாங்க பண்ணிட்டு இருக்கிற எங்களோடது வந்து chain of hospitals. It's a brick and mortar and a digital business, right? It's a technology plus Patient facing and all that. அதுல நெறைய விஷயம் நாங்க ஆட்டோமேட்டடா கொண்டு வந்துட்டோம். ஒரு பேஷண்ட் வந்து அப்பாயின்ட்மென்ட் புக் பண்ணா த்ரீ மினிட்ஸ்ல டாக்டர பார்க்கறதுலேருந்து ஆரம்பிச்சு, அவங்களோட டேட்டா வச்சு அவங்களுக்கு என்ன இருக்கும், இருக்கக்கூடாது எல்லாம் கண்டுபிடிக்கிறதுலேருந்து, அவங்களோட எக் செலக்ஷன்லேருந்து, எம்ப்ரியோ செலக்ஷன்லேருந்து எல்லாத்தையுமே பெரிய பெரிய விஷயங்கள்லேருந்து சின்ன சின்ன விஷயம் வரைக்கும் எல்லாத்தையுமே நாங்க ஏஐயா மாத்திட்டோம். இன்ஃபாக்ட் எங்களோட டாக்டர்ஸ் வந்து ஏஐல அவ்ளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, which is a good thing. ஏன்னா சில ஸ்பெசிஃபிக்கான ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க, எதுக்கு இத நான் கத்துக்கணும்? எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையேன்னு நெனைக்கிறதெல்லாம் தாண்டி, it has come right in front of you. இதுக்கு மேல நீங்க ஏஐ இக்னோரே பண்ண முடியாது.
சொசைட்டில ஏஐ வந்து நெறைய பேரோட வேலை பாதிக்கப்பட போகுது. அந்த மாதிரியான ஒரு டாக்ஸும் இருக்கு. ஸோ உங்களோட ஸ்டாண்ட் என்ன இதுல?
கண்டிப்பா பாதிக்கப்படும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நெறைய பேருக்கு வந்து வேல போகும். கண்டிப்பா அதுல டவுட் இல்ல. ஆனா நீங்க அந்த உலகத்திலயும் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் வந்தப்போ நெறைய பேர் கணக்கு கையில நோட்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வேல தான் போச்சு. அதுக்காக it's not like you know அந்த ஹோல் செக்டார் ஆஃப் பீப்பிள் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னு. அந்த டைம்ல கஷ்டப்பட்டாலும் எப்படி கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதுன்னு கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்டு வெளிய வந்தாங்க. இது மாரி தான் ஒரு ஒரு விஷயமும். ரைட்டா? சின்ன வயசுல நம்ம இருக்கும்போது டிவி பார்த்து நம்ம கெட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பார்த்து கெட்டு போயிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எவ்ரிதிங் அது வந்து சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். நீங்க வந்து ஏஐ அடாப்ட் பண்ணிக்கலன்னா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஏஐ அடாப்ட் பண்ணிக்கலன்னா, கண்டிப்பா உங்களோட வேலை இல்ல நீங்க ஒரு மாரி லோ வேஜ் எம்ப்ளாயியாவே வாழ்க்கை ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஆகும். Then if you adopted adapt to A I, I think lot of magic can happen.
So இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு விமன் ஒரு கரியர் பிரேக்ல இருக்காங்க. புதுசா அவங்களோட கரியர கிக் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
I think அப்படி நீங்க இவ்ளோ நாளா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, ப்ராபப்ளி the best time இப்போ தான் for you to start something. உங்களுக்கு என்ன புடிக்குமோ ஒரு பத்து விஷயத்த எழுதி, அத எவ்ரிடே நான் எந்திரிச்சா கூட எனக்கு இந்த விஷயம் அப்படியே புடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஆன்லைன் செல்லிங் ஆஃப் அ ட்ரெஸ்ஸா இருக்கலாம். இல்ல ஒரு சர்வீஸா இருக்கலாம். ஒரு டிசைனர் வந்து நான் வந்து ஒரு கிராஃபிக் டிசைனர், நான் ஃப்ரீலான்சிங் பண்றேன்னு இருக்கலாம். எதுவா இருந்தாலும், எது உங்களுக்கு ரொம்ப புடிக்குமோ, அத போய் பண்ண ஆரம்பிங்க. இன்கேஸ் எனக்கு இது புடிக்கும். ஆனா அது எப்படி பண்ணணும்னு தெரியாதுன்னா, அந்த கிளாஸஸ் போக ஆரம்பிங்க. அதுக்கு ரெலவன்ட்டான பிளேஸஸ்க்கு போக ஆரம்பிங்க. நெட்வொர்க்கிங் ஈவென்ட்ஸ்க்கு போக ஆரம்பிங்க. எங்கேயோ உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே லக்குங்கிறது என்ன? நீங்க ரைட் பிளேஸ்ல ரைட் அ டைம்ல இருக்கிறது. அது எப்போ ரைட் பிளேஸ், ரைட் டைம்னு தெரியணும்னா, நீங்க எல்லா பிளேஸ்லயும் எல்லா டைம்லயும் இருக்கணும். ஸோ நீங்க just put your hundred percent and then try to learn. Go meet new people. LinkedIn account create பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க உலகத்துக்கு. கண்டிப்பா உங்களுக்கு புடிச்ச மாரி ஏதாவது ஒரு கரியர் அமையும். அது அட் ஹோமா இருக்கலாம், வேலைக்கு போறதா இருக்கலாம். உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அத பண்ணுங்க. பட் ஆனா ஏதாவது பண்ணுங்க.
Thank you ma'am. Thank you so much.
Thank you so much.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.